கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் அதிகாலை வேளை 3 மணிக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். அதிகாலை வேளையில் அபிஷேகங்களை பெற்றுக்கொள்ள, தேவனுடைய கிருபை பெற்றுக்கொள்ள தினம்தோறும் இணைந்திருங்கள். இந்த நாளிலும் நாம் ஒரு பகுதியை தியானிப்போம். யோபு 33ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. ஹல்லேலூயா. அதிகாலை வேளையிலே நாம் தேவனை நினைத்து பார்ப்போம். தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், என்னை உண்டாக்கினார். நிறைய காலையில் நிறைய காரியங்களை யோசிப்போம், நிறைய யோசிப்போம். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்களை வாசிக்கும்போது அறிந்து கொள்ள முடியும். ஆதாமின் வம்ச வரலாறு என்று எழுதப்பட்டிருக்கு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஹல்லேலூயா. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாகவே உண்டாக்கினார். ஆணும் பெண்ணுமா சிருஷ்டித்து ஆசீர்வதித்து மனுஷர் என்று பெயரிட்டார். கர்த்தருடைய பிள்ளைகள் இணைந்திருக்கிறீங்க. தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம எதை மறந்துடுறோம் அப்படின்னா, நம்மளா இஷ்டம் போல ஓடிட்டு இருக்கிறோம், சுயமா ஓடிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நிறைய அடி வாங்குறது. நிறைய குடும்பத்துல பிரச்சனை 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 பிரச்சனை, ஒரே பிரச்சனை. சுயமா ஓடி அடி வாங்கி அப்புறம் எங்கேயோ ஸ்டக் ஆகி, ஐயோ எனக்கு முடியலையே, அம்மா எனக்கு முடியலையே அப்படிம்பாங்க. அது ஒரு வாலிப பிள்ளையா இருக்கலாம், வாலிப பையனா இருக்கலாம். நிறைய குடும்பத்தில் இதுதான் பிரச்சனை. அம்மா அப்பா சொல்லுவாங்க, தம்பி இந்த பக்கம் போகாதடா, பிரச்சனை அதிகம் அப்படிம்பாங்க. இப்போ ரீசெண்டாக நியூஸ் பேப்பரில் இருந்துச்சு, 3 பையங்க இறந்து போயிட்டாங்க. இந்த இடத்துல குளிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க ஆலோசனை சொன்னாங்க. அந்த பையங்க கேட்காம குளிச்சு அந்த இடத்துல சிக்கப்பட்டு இறந்து போயிட்டாங்க. நிறைய நேரத்தில் ஆலோசனை வந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் தாண்டி போய் எங்கேயாவது போய் சிக்கி கொள்வாங்க.
தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார். என்னை உண்டாக்குன தேவனுக்கு நான் எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கிறேனோ அவ்வளோ தூரம் என்னை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி நம்ம செய்தி நம்ம எப்படி யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், என்னை உண்டாக்கினார், என்னை உண்டாக்கினார். அவருக்கு நான் உண்மையாக இருந்தால் என்னை ஆசீர்வதிப்பார். நிறைய குடும்பத்தில் ஏன் ஆசீர்வாதம் இல்லை? தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், அதை மறந்துட்டு இஷ்டம் போல ஓடிட்டு இருப்பாங்க. நான் தான் செஞ்சேன், நான் தான் வீடு கட்டினேன், நான் தான் கார் வாங்கினேன், நான் தான் இதை செஞ்சு முடித்தேன், நான் தான், நான் தான், நான் தான் சொல்லி தன்னை பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல தேவனோட நாமத்தை நம்ம எங்கே மகிமைப்படுத்துகிறோம்? சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கு. நமக்கு சுவாசத்தை தந்திருக்கிறார், ஒரு வேலையை செய்ய பெலன் தந்திருக்கிறார். அவருக்கு நாம் மகிமை செலுத்தும் போது, அவரை நாம் உயர்த்தும் போது, அவருடைய நாமத்தை நாம் போற்றி புகழும்போது, அவருடைய நாமத்துக்கு நாம் கனம் செலுத்தும் போது நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அழகா சொல்றார், தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அப்ப நம்மெல்லாம் யார் அப்படின்னா தேவ சாயல். தேவ சாயலாக இருக்கிற பிள்ளைகள் நம்ம யாரை மறக்கிறோம்? தேவனை மறக்கிறோம். சில நேரத்தில் தேவனை மறந்து உலகத்தில் போய் சிற்றின்பம், உலக சிநேகம், இதில் போய் நம்ம சிக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை கண்ணீராக போச்சு, என்னை ஏமாற்றிட்டான், அப்படி இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி ஒரே புலம்பல் தான் இருக்கும். ஏன் புலம்புறாங்க? யாரையோ நம்பி ஏமாந்துட்டாங்க. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக, தேவ சாயல், நம்ம யாருன்னா தேவ சாயல், தேவ சாயலாக இருக்கிற பிள்ளைகளை எப்படி வாழணும் ஒரு குவாலிட்டி உண்டு. என் வாழ்க்கையில நான்லாம் சின்ன வயசுலேயே இஷ்டம் போல் வாழ்ந்து 2016 தான் கையில் பைபிள் எடுத்து வாசித்து பார்க்க. கையில் பைபிள் எடுத்து வாசித்து பார்த்தா ஏகப்பட்ட சட்டம் எழுதியிருக்கு. அதனால் யாரெல்லாம் காலவேளையிலே இணைந்திருக்கிறீங்களோ கையில் பைபிள் எடுத்து வாசிங்க. சும்மா இருக்கும்போதெல்லாம் கையில் பைபிள் எடுத்து வாசிங்க. நம்ம கையில் இருக்கிற செல்ஃபோன் தான் நம்மளை நிறைய நேரத்தில் பாவத்தில் விழத்தள்ள வைக்கிறதுக்கு நிறைய காரணமாயிருது. ஒன்றும் இல்லை, யார்கிட்டையாவது ஃபோன் பேச சொல்லி கையில் ஃபோன் எடுப்பாங்க. அது ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் பேசக்கூடிய காரியமாக இருக்கும். 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசியிருப்பாங்க. அந்த 1 மணி நேரம் அரை மணி நேரம் பேசும்போது வீணான வார்த்தையினாலே பாவம் வந்துடும். ரகசியத்தை பேசியிருப்பாங்க, தேவையில்லாத வார்த்தை பேசியிருப்பாங்க. அதனால் ஃபோன் அப்படின்னா எதுக்கு, ஏன்?
ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும் அப்படின்னா கொஞ்சம் ஃபோனெல்லாம் ஒதுக்கி வச்சா மட்டும்தான் ஆவியில் வளர முடியும். கையில் தான் செல்ஃபோன் இருக்குது, அதில் தான் மெசேஜும் கேட்குறீங்க. தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், அவர் என்னை உண்டாக்கினார், அவருக்கு நான் பிரியமானபடி வாழ்கிறேன்னா அந்த ஒன்றை மட்டும் நம்ம கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்ப்போம். என்னை உண்டாக்கினார், என்னை உண்டாக்கினார், என்னை உண்டாக்கினார். என்னை உண்டாக்குன தேவனுக்கு அவருடைய சாயல் எனக்கு தந்திருக்கார், அவருக்கு நான் உண்மையாக இருக்கிறேன்னா. என் வாழ்க்கையெல்லாம் உண்மை இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் நிறைய ஆபத்து நான் சந்திச்சிருக்கேன். ஒரு மனுஷன் உண்மை இல்லாமல் தேவனை விட்டு தள்ளி போயிட்டானாலே எல்லா போராட்டமும் வந்துடும். ஒரு குடும்பத்தில் போராட்டம் எப்போ வருது அப்படின்னா, தேவனை மறக்கிற எல்லா ஜனங்களும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்தில் தேவனை மறந்தா என்ன தண்டனை தெரியுமா? எல்லாரும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அப்போ என்ன அர்த்தம்? என்னை உண்டாக்குன அவரை நான் மறந்து சுய இஷ்டத்தில் நான் ஓடும்போது என் வாழ்க்கை முழுவதுமே போராட்டமாக மாறிடும். அவர்களை ஆணும் பெண்ணுமா சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப நம்ம குடும்பத்தை தேவன் எப்போ பிரதர் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா, நம்மளை உருவாக்குன நாளிலே ஆசீர்வதிச்சிட்டார். அதை பெற்றுக்கொள்றதுக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை அப்படின்னா உண்மை இல்லை. ரெண்டாவது, தேவனை மறந்து. மூணாவது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தரை துதிக்கும் போது எல்லா ஆசீர்வாதம் கிடைக்குமே. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி கொண்டு வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. துதிக்கும் போது ஆசீர்வாதம். நிறைய குடும்பத்தில் காலவில் இணைந்திருக்கிறீங்களா? தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. நல்லா யோசித்து பாருங்களேன். உயிர் கொடுத்த தேவனை விட்டு தள்ளி போய் அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன? நம்மளை உருவாக்குன தேவனை விட்டு தள்ளி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கையில பல பிரச்சனை, பல பிரச்சனை, பல பிரச்சனை. சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. உயிர் கொடுத்த தேவனை யாராவது மறக்கலாமா? எத்தனை குடும்பத்துல உயிர் கொடுத்த தேவனை மறந்துட்டு அதுக்கப்புறம் போய் மல்லு கட்டிட்டு இருப்பாங்க. ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட கருத்துல மல்லு கட்டிட்டு இருப்பாங்க. அது சின்ன காரியமா இருக்கலாம், பெரிய காரியமா இருக்கலாம்.
நான் சர்ச்சில் வேலை பார்க்கும்போது 10th படிக்கிற பிள்ளைகள், 11th படிக்கிற பிள்ளைகள், 12th படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. எக்ஸாம் எழுதணும் அப்படின்னாலே அந்த வருஷம் 10th ஃபுல்லாக அந்த பிள்ளைகள் வந்து டெய்லி ஜெபம் பண்ணிட்டு போயிடும். ஆனால் மார்க் பார்த்தா நல்ல மார்க் எடுத்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் எங்கேயாவது நான் பார்க்கும்போது, பையங்களை எங்கேயாவது பார்க்கும்போது, ஆனால் நான் நல்ல மார்க் எடுத்தோம்னே அப்படிம்பாங்க. காரணம் என்ன? தேவனை தேடுற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. உச்சிதமான கோதுமையினாலே திருப்தியாக ஆசீர்வதிப்பார். தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார். அந்த ஒன்றை மட்டும் நம்ம கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தா நலமா இருக்கும். என்னை உண்டாக்கினார். சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. அவருடைய சுவாசம் தான் எனக்கு உயிர் கொடுத்தது அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்து பார்க்கும்போது நம்ம ஒண்ணுமே இல்லை, நம்ம ஒண்ணுமே இல்லை. நம்மளை உருவாக்கியிருக்கார். நம்ம அவருடைய கரத்தின் கிரியைகள், அவ்வளவுதான். இந்த பூமியில வாழ்ற காலத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. கர்த்தரை துதிக்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கோம். கர்த்தரை துதிக்கும் போது நம்ம இதயத்துள்ள சமாதானம், நம்ம வாழ்க்கையில தடைகள் விலகிறோம். அதுக்கு தான் சொன்னேன், இந்த ஜனத்தை எனக்கென்றே ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி கொண்டு வருவார்கள். அப்போ நம்ம வாழ்க்கையில எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, துதிக்கிற ரொம்ப முக்கியம். நம்மளை உருவாக்கியிருக்காருல்ல தேவன். மனுஷன் சிருஷ்டித்த நாளிலே ஆணும் பெண்ணுமாக உருவாக்கியிருக்கிறார். தேவ சாயலாக உண்டாக்கியிருக்கிறார். உண்டாக்குன அன்னைக்கே ஆசீர்வதிச்சிட்டார். அதனால காலை வேளையில இணைந்திருக்கிறீங்க. தேவனுடைய ஆவியான் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்து. அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும்போது நம்ம கர்த்தரை சார்ந்து கொள்வோம். எந்த ஒரு மனுஷனையும் நம்ப மாட்டோம். நம்ம கர்த்தரை சார்ந்து கொள்ளும்போது நம்ம நாவு ஆட்டோமேட்டிக்காக துதிக்க ஆரம்பிச்சிடும். தேவனை துதிக்கும் போது அந்த இடத்துல பிசாசு வர முடியாது. தேவனோட நாமத்தை நாம் உயர்த்தும் போது அந்த இடத்துல எல்லா உபத்திரமெல்லாம் மாறிடும். அதனால தேவனோட சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். கண்டிப்பாக குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை அந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. புதிய நாளைக்கான கிருபைக்காக 1000 மடங்கு ஸ்தோத்திரம்ப்பா. யாரெல்லாம் தாழ்த்துறோம் எல்லா குடும்பமும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கப்படட்டும்பா. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும். எத்தனையோ தேசத்துல இணைந்திருக்காங்க. அவங்களோட அப்பத்தின் தண்ணீரையும் ஆசீர்வதித்து பலகணிகளை திறந்து எல்லா தடையெல்லாம் நீக்கி கர்த்தர் 1000 மடங்கு ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு முதியோர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எந்தெந்த நாட்டுக்குள்ள இருக்கிறாங்களோ எல்லா குடும்பம் கர்த்தராகிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படும்.
காலை வேளையில அப்பா ஜெபிக்கிறதுக்கு எங்களுக்கு ஜீவனை தந்த கிருபைக்காக நன்றி. புதிய நாளுக்கான சில கிருபைக்காக நன்றி. உம்முடைய கிருபினால் நிரப்புங்க, உம்முடைய பிரசன்னத்தால் முடுங்க, உம்முடைய வல்லமையினால் நிரப்புங்க. ஜெப அபிஷேகத்தால் நிரப்பு ராஜா, தியானிக்கிற அபிஷேகத்தால் நிரப்பு ராஜா, பரிசுத்தாவினால் நிரப்பு ராஜா, அக்னி அபிஷேகத்தால் நிரப்பு ராஜா, புது எண்ணெயில் அபிஷேகம் போட்டு ஆவிக்குரிய ஒன்பது கனிகளினாலும் ஆவிக்குரிய 9 வரனாலும் உங்கள் பிள்ளைகளை திருப்தியாக நிரப்புங்கப்பா. எத்தனையோ தேசத்துல இணைந்திருக்காங்க. எல்லா தேசத்துல ஜனங்களையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும். இந்த காலை வேளையில் என்னென்ன சூழ்நிலை அப்பா இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்க வேண்டும். சில குடும்பத்தில் காலை வேளையில தாழ்த்துறாங்கப்பா. நிறைய குடும்பத்தில் அர்ப்பணிக்கிறாங்க, தாழ்த்துறாங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்கப்பா. கடனில் நிறைய குடும்பத்தில் தத்தளிக்கிறாங்கப்பா. அந்த குடும்பத்தோட உபத்திரத்தை கர்த்தர் மாற்றித்தாங்க. வேதனையோடு கண்ணீரோடு இருக்க ஜனங்களை கர்த்தர் தூக்கி எடுங்கப்பா. காலை வேளையில் அப்பா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, திருமண நாள் கொண்டாடுறாங்க. அந்த குடும்பம் 1000 தலைமுறைக்கு பரிபூர்ணமாக கர்த்தரா இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தரா இயேசு நாமத்தினால் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். கற்பதனியா ஜெபிக்கிறோம். கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்கப்பா. மனமிறங்கி ஆசீர்வதிங்க, மனமிறங்கி ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தாழ்த்தணும் எல்லா குடும்பம் கர்த்தரா இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். சில குடும்பத்தில் தாழ்த்துறாங்க. அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன தேவை இருக்குது எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்க தாயும் பிள்ளையும் ஆசீர்வதிங்க. டெலிவரி போகிறாங்க, பரம வைத்தியர் கூட இருங்க. பிள்ளைகளோட வாழ்க்கையில் வயசு அதிகமாகிட்டு இருக்கு. கர்த்தர் வாசல் திறந்தாங்க, ரட்சிக்கப்பட்ட குடும்பமாக தாங்க. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் டைவர்ஸ் அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. நிறைய குடும்பத்தில் பிரிஞ்சு போயிட்டாங்க. மதுபான அடிமை, விபச்சார அடிமை, விக்கிர வழிபாடு, எத்தனையோ பாவ அடிமையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் தூக்கி எடுங்க. ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. காலை வேளையிலே அப்பா வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க, தலைவர் ஜெபிக்கிறாங்க. இன்னுமாக அப்போ தேச தலைவர்கள் எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஐடி ஃபீல்டில் வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க, டீச்சர் ஜெபிக்கிறாங்க, டாக்டர், நர்ஸ், இன்னுமா காலை வேளையில் விவசாயத்துக்கு புறப்பட்டு போகிறாங்க, கம்பெனிக்கு போகிறாங்க, அப்போ ஆஃபீஸ் புறப்பட்டு போகிறாங்க, வியாபாரி ஜெபிக்கிறாங்க. நிறைய குடும்பத்தில் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, வேறு வேறு இடத்துல இருக்கிறாங்க. எல்லாரையும் அப்பா காலை வேளையில் போட்டில் போகிறாங்க. எல்லா குடும்பத்தையுமே உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ உம்முடைய தழும்புள்ள கரம் அப்போ உங்கள் பிள்ளைகள் மேலே எப்பொழுது இருக்கு ராஜா. நீதிமான் சிரசு மேல் ஆசீர்வாதம் தங்கியிருக்கும் என்று வேதம் சொல்கிறது. எங்களுக்காக ஜீவனை தந்த ஜீவாதிபதியானவரே, உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் கூடங்கப்பா. உம்முடைய நீதியின் கரம் அப்பா உங்கள் பிள்ளைகளோட எப்பொழுது கூட இருக்கட்டும். இந்த நாளில் எல்லா குடும்பத்தையும் எல்லா பகுதியிலையும் கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும். அவனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே வேலி அடைபட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தில் முத்திரை போடட்டும். கலாத்தியர் 4:6 தேவன் தமது குமாருடைய ஆவியை உங்கள் இருதயங்களை அனுப்பினார் என்று வேதம் குமாருடைய ஆவியினால் நிரப்புங்க ராஜா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறுபிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க. எல்லா ஜனங்களையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும். ரீமா சாந்தா டலாப ஹோர சாந்தா டனாமா கௌதிபே கேதுனா.
தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஆசீர்வதிங்க. எத்தனையோ இடத்துல அப்பா இணைந்திருக்காங்கப்பா. உங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க. சில குடும்பத்தில் உள்ளத்துக்குள்ள பாரத்தோடு இருக்க அந்த மன அழுத்தம் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நீங்கி போட்டுப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீக்கி ஆசீர்வதிங்க. வீடு கட்டணும், சில குடும்பத்தில் வண்டி வாங்கணும், சில குடும்பத்தில் இந்த மாசத்தினுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திங்கப்பா. கர்த்தர் சந்திங்கப்பா. புதுசாக வேலைக்காக ஜெபிக்கிறாங்கப்பா. இன்னுமா கவர்மெண்ட் வேலைக்காக ஜெபிக்கிறாங்கப்பா. வெளிநாட்டு போகிறக்கா ஜெபிக்கிறாங்கப்பா. எல்லா தடைகளும் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிங்க. சில குடும்பத்தில் காலை வேளை இணைந்திருக்காங்க, உள்ளத்துல நிறைய பாரம், மன அழுத்தம் தான்ப்பா இருக்கு. அந்த எல்லாவற்றையும் நீக்கி போடுங்கப்பா. காலை வேளையில் ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் படுத்த படுக்கையில் எந்தெந்த குடும்பத்தில் பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் தீர்காயுசு தாங்கப்பா. பரிபூர்ணமான சுகம் தாங்கப்பா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கி தாங்க ராஜா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் தொட்டு சுகமாக்கி தாங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிபூர்ணமான சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும்பா. யாரெல்லாம் தாழ்த்தினாலும் எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பூரண ஆயுசு, பூரண கிருபை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளட்டும் ராஜா. யாரெல்லாம் தாழ்த்தினாலும் எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கப்பட்ட ராஜா. எத்தனையோ இடத்துல இணைந்திருக்காங்க. அவங்களோட வம்சத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய தலைமுறை ஆசீர்வதிங்க ராஜா. எந்தெந்த குடும்பத்தில் ஜெபிக்கணும் அவங்களுடைய அப்பத்தின் தண்ணியில் ஆசீர்வதிங்க ராஜா. பலகணியில திறந்து ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய கையின் கீழ் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் முழுவதும் எல்லா பகுதியிலுமே கர்த்தர் கூட இந்த பாதுகாத்துக்கொள்ளுங்க. தேவன் அருளிய அப்ப மினிஸ்டர் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். பரிசுத்தவான்கள் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். மிஷினரிமார்களை அப்பா உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. எந்தெந்த குடும்பத்தில் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறுபிள்ளை முதற்கொண்டு முதியோர்கள் எல்லாரையும் கர்த்தர் விசேஷமா பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த மாசத்துடைய எல்லா தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திங்க. துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்திடும் இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம நடுவே கொடுப்பதாக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.